வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, வெளியில் போயிட்டு வந்து பாட்டி மொட்டை போட்டு வந்துட்டேன். கோயிலில் போயிட்டு மொட்டையில் அதனால் துணி கட்டியிருக்கேன் பாட்டி. அந்த வீடியோலாம் வரும் பாருங்கள். அதனால் எடுத்துகிட்டு வந்து முடிய போய் குலதெய்வம் கோயிலில் போய் எடுத்துகிட்டு வந்தாச்சு. வேண்டுதல் இருந்தது, எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாட்டி. வந்தாச்சு. இப்போ சீக்கிரம் சீக்கிரம் பாட்டி என்ன பண்ண போகிறேன்னா, லஞ்சு செய்ய போகிறேன். நான் இப்போ வெளியே போயிட்டு வந்தேன் பாட்டி, சொந்தக்காரங்க வீட்டுக்கு லேட்டாகிடுச்சு. அதனால் இந்த சமையல் வந்து சீக்கிரம் செஞ்சிடலாம். என்ன செய்ய போகிறேன்னா, சாதமும் குக்கரில் வைக்க போகிறேன், பருப்பும் குக்கரில் தான் வைக்க போகிறேன். சாதம் குக்கரில் வச்சுட்டு வெறும் பருப்பு கடைஞ்சிட்டு முட்டை தொக்கு முட்டைகோஸ் பொரியல் பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணுறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரேக்ஃபாஸ்ட் வந்து சப்பாத்தி செஞ்சிட்டோம். சப்பாத்தி செஞ்சு பே பேரனுக்கு ஸ்கூலுக்கும் கொடுத்து விட்டேன். அதுக்கு ஒரு கிரேவி செஞ்சேன் காலையில். அது பிரேக்ஃபாஸ்ட்டு. சாயந்தரம் டிஃபனுக்கு சாப்பிட்டுக்குவாங்க இந்த பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செஞ்சது. இப்போ வந்து பாட்டி அரிசி நாலு டம்ளர் அரிசி போட்டிருக்கேன். குக்கர் டம்ளரில் நாலு டம்ளர் அரிசி போட்டு தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். நூறு கிராம் இப்போ துவரம்பருப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ அது கூட என்னென்ன போடுறேன்றதை காமிக்கிறேன். பாட்டி கருவேப்பிலை போட்டேன் பாட்டி, பெருங்காயத்தூளும் அதிலே போட்டேன். பச்சை மிளகா வந்து ஒரு சின்ன சின்ன பச்சை மிளகா தான், ஒரு எட்டு பச்சை மிளகா போட்டுக்கிறேன். ஒரு ஏழு தக்காளி பழம், சின்ன தக்காளி பழம் தான், சின்ன சின்னதாக இருக்குது, அதனால் ஒரு ஏழு தக்காளி பழம் கட் பண்ணிக்கிறேன். வெறும் பருப்பு தான் கடைய போகிறேன். இது ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த பருப்பு. பாருங்க, இதில் ஒரு கட்டி பூண்டு பல், ஒரு ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் இருந்தால் போட்டுக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிடலாம். ஸ்டவ் பற்ற வச்சிட்றேன். சாதத்துக்கும் ஸ்டவ் பற்ற வச்சிடறேன். ஒரு கொதி ஒரு கொதி வந்தோடனே பாட்டி இதை மூடி வச்சிட்றேன். கோஸ் கட் பண்ணிட்டு வந்துடுறேன். பாருங்கள், பருப்பு வெந்துருச்சு, எடுத்து வச்சுட்டேன். மூணு விசில் வந்துருச்சு, எடுத்து வச்சுட்டேன். சாதமும் ரெடி ஆயிடுச்சு. முட்டை அங்கே வேக வச்சுருக்கிறேன். இப்போ வந்து வானொலியை காய வச்சுட்டேன். கோஸ் பொரியல் பண்ண போகிறேன். கடுகு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். உளுந்தம்பருப்பு அரை ஸ்பூன், கடுகு அரை ஸ்பூன், உளுந்தம்பருப்பு அரை ஸ்பூன், கடலைப்பருப்பு அரை ஸ்பூன். நல்லா பொரியட்டும். பச்சை மிளகா, கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கடுகெல்லாம் நல்லா பொரிஞ்ச ஒன்று தான் போடணும். இது நல்லா செவக்கணும்னு அவசியம் இல்லை, கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும். நம்ம கோஸ் போட்டுக்கலாம். கோஸ் போட்டுக்கலாம். ஒரு கிலோ கோஸ் கழுவி க கட் பண்ணிவிட்டு கழுவி தண்ணி வடிகட்டி வச்சுருக்கிறேன், போட்டுக்கலாம்.
கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம், வேகட்டும். திறந்து பார்க்கலாம். அப்பப்போ திறந்து பார்த்துக்கணும். அப்படியே விட்டோம்னா கீழே அடி பிடிச்சிடும், அப்போ கலர் மாறிடும். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடலாம். திறந்து பார்ப்போம். இப்போ உப்பு போட்டுடலாம். தூள் உப்பு போடுங்க, கல் உப்பு போடாதீங்க, கரையாது. இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டேன் பாட்டி. உப்பு போட்டால் மூடி வைக்கக்கூடாது, கலர் மாறிடும். கொஞ்ச நேரம் அப்படியே திறந்தே இருக்கட்டும். உப்பு போட்டோம்னா மூடி வச்சிட்டோம்னா கலர் மாறிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜில் தேங்காய் திருவி வச்சுருக்கேன், நான் போட்டுருவேன். உப்பு போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் பொறுத்து தேங்காய் போட்டுருங்க. திறந்தே தான் வைக்கணும், மூடி வைக்கக்கூடாது. ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். பார்த்தீங்கன்னா கோஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. போதும், நல்லா பொழு பொழு பொழுன்னு ஆயிடுச்சு பாருங்கள் கோஸ் பொரியல். இதுக்கு மேலே வச்சோம்னா தண்ணியெல்லாம் வற்றிடுச்சு. தேங்காய் திருவெல்லாம் போட்டாச்சு, உப்பு போட்டாச்சு, எல்லாம் போட்டாச்சு, ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை இறக்கி வச்சிடலாம். பருப்பு வெந்துருச்சான்னு பார்ப்போம். பருப்பு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ தண்ணியை எடுத்துட்டு பருப்பை கடைஞ்சி தாளிச்சிடலாம். பருப்பு கடைஞ்சிட்டேன். பாட்டி இன்னும் உப்பு போடல, உப்பு போட்டுக்கிறேன். இந்த பருப்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கணும். நல்லா ஒரு கொதி வரட்டும். உப்பு போட்ட அப்புறம் ஒரு கொதி வந்தால் தான் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா ஒரு கொதி வந்துருச்சு. இங்கே இறக்கி வச்சிட்றேன் அடுப்பில். இப்போ தாளித்து விட்டுறலாம். எண்ணெய் ஊற்றிக்கிறேன் பாட்டி. கடுகு போட்டுக்கோங்க, அரை ஸ்பூன் கடுகு, கொஞ்சம் சீரகம், ஒரு சிட்டிக்கை வெ வெந்தயம். கடுகு நல்லா பொரியுது. பொரியும் போது ரெண்டு வரமிளகா கிள்ளி போட்டுக்கலாம். பெருங்காயம் ஸ்டார்டிங்லேயே நான் போட்டுட்டேன். ஃபஸ்ட்லேயே பருப்பு வேக போடும்போதே பெருங்காயம் போட்டேன். அப்படி போட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லா வாசமாக இருக்கும். இப்போ கேஸை ஆஃப் பண்ணிடலாம். பொரிஞ்சிருச்சு கடுகு நல்லா. இப்போ வந்து கருவேப்பிலை போட்டுக்கணும்.
கருவேப்பிலையை போட்டு பருப்பில் கொத்தமல்லி தழை போட்டுக்கிறேன். இப்போ தாளித்த கலவையை அதில் ஊற்றிக்கிறேன். சூப்பராக வெறும் பருப்பு கடையில் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது முட்டை தொக்கு பண்ணிடலாம். இப்போ பாட்டி முட்டை தொக்கு செய்ய போகிறேன். பாருங்கள், பத்து முட்டை வேக வச்சு உரித்து வச்சுருக்கிறேன். சட்டி காய வச்சுட்டேன். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் முட்டை தொக்குக்கு ஒரு தாராளமாக கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுங்க. வெங்காயம்லாம் அதிகமாக போடுவோம் இல்லையா, ஒரு ரெண்டரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் ரெண்டு ஸ்பூன் தான் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் கடுகு, கொஞ்சம் சீரகம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். இதில் வந்து பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இன்னும் கூட நீங்கள் நான் அதிகமாக தொக்கு வேணும்னா ஒரு நாலு வெங்காயம் கட் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை வச்சுருக்கிறேன். இதில் ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயமும் வெள்ளை பூண்டும் உரித்து வச்சுருக்கேன். அதை இடிச்சிட்டு வந்துடுறோம். பார்த்திங்கன்னா கடுகெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயமும் கருவேப்பிலை பார்த்திங்கன்னா வெங்காயத்தையும் பூண்டையும் நீங்கள் வெறும் பூண்டு மட்டும் இடித்து போடுங்க. சின்ன வெங்காயம் நாலஞ்சு இருந்தது, அதை ஏன் வேஸ்ட்டு பண்ணணும், அது பூண்டு கூட இடித்து போட்டுட்டேன். வெறும் பூண்டு இடித்து போடுங்க. சின்ன வெங்காயம் போடணும்னா இருந்தால் போடுங்க, இல்லாட்டி விட்டுருங்க, ஆப்ஷன் தான். அது உரித்து வச்ச ரெண்டு நாலஞ்சு வெங்காயம் இருந்தது, அது ஏன் வேஸ்ட்டு பண்ணணும்னு பூண்டு கூட போட்டு இடிச்சிட்டேன். இது நல்லா செவந்து வரட்டும். பாருங்கள், நல்ல வெங்காயம் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து ஒரு ஆறு தக்காளி பழம் நறுக்கி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். மீடியம் சைஸ் தக்காளி பழம்னா அதை போட்டுக்கிறேன். உப்பு போட்டுக்கலாம், தேவையான உப்பு போட்டு. இது கூடவே மிளகா பொடி போட்டுக்கலாம். குழம்பு மிளகா பொடி தான். இதுலேயே மஞ்சத்தூள், சீரகம் எல்லாம் இருக்குது. இதில் இந்த மிளகா பொடியை ஒரு ஒன்றரை ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம்.
உங்களுக்கு இந்த தொக்கு அதிகமாக வேணும்னா தக்காளி பழம் ஒரு அரை கிலோ போட்டுக்கோங்க. ஒரு வெங்காயம் வந்து ஒரு நானூறு கிராம் போட்டுக்கோங்க. நல்லா வெங்காயம் செவந்த அப்புறம் போட்டிங்கன்னா அந்த தொக்கு வச்சிங்கன்னா ரொம்ப இந்த தக்காளி பழத்தை நறுக்கி போட்டு ம ரொம்ப சிம்பிள் தான் அந்த தொக்கு. பூண்டு இடித்து போட்டிங்கன்னா போதும், அவ்வளோ அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இது கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். அது கூடயே கொத்தமல்லி தழையை போட்டுருங்க. அது கூடயே வேகட்டும். கொத்தமல்லியோட அந்த சாறு அதில் இறங்கட்டும். இறங்கு இறங்குச்சுன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த தொக்கு ரொம்ப பிடிக்கும் பாட்டிக்கு, இப்போ என் பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இதை வச்சுட்டே சாப்பிட்டுக்குவாங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். நம்ம அந்த பூண்டு இடித்து போடுறோம் பார்த்தீங்களா, அதுதான் ரொம்ப ஹைலைட் அதில். அதோடு நம்ம மிளகா பொடி, நம்ம வெறும் மிளகா பொடி போடாதீங்க, குழம்பு மிளகா பொடியே போடுங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா முட்டை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. தக்காளி பழம்லாம் நல்லா மசிஞ்சிருச்சு, வெங்காயம் எல்லாம் சேர்ந்து நல்லா வந்துருச்சு, எண்ணெய் திரண்டு மேலே வந்துருச்சு. இப்போ வந்து முட்டையை போட்டுக்கலாம். முட்டை கீரி தான் வச்சுருக்கிறேன். கத்தியில் ஒரு ஒரு பார்த்து அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு வச்சுருக்குறேங்க. பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி தழையை லாஸ்ட்டில் போடாமல் கொஞ்சம் நம்ம இறக்க போகிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னால் போட்டுருங்க. அப்போ தான் அந்த சாரெல்லாம் அதில் இறங்கும். கொத்தமல்லியோட ஸ்மெல் நல்லாயிருக்கும், அந்த வாசம் ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. பருப்பு கடையல், வெறும் பருப்பு கடையல் ரெடி ஆயிடுச்சு. கோஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. முட்டை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. சாதமும் ரெடி ஆயிடுச்சு. பார்க்கலாம். கோஸ் பொரியல், வெறும் பருப்பு கடையல், சாதம். பாருங்கள், சாதமும் ரெடி ஆயிடுச்சு, முட்டை தொக்கும் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன் ஸ்டவ் பாட்டி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.